2025ஆம் ஆண்டுக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விருதுகளை அறிவிப்பு செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழகம் மற்றும் இந்திய அளவில் ஆண்டுதோறும் பல்வேறு தளங்களில் சாதனைகள் படைத்த சான்றோருக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்து வருகிறோம். சமூகம், அரசியல், பண்பாடு, கலை, இலக்கியம் போன்ற தளங்களில் சீரிய முறையில் தொண்டாற்றும் சிறப்புமிக்க தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆளுமைகள் வாய்ந்த சான்றோருக்கு அம்பேத்கர் சுடர், பெரியார் ஒளி, காமராசர் கதிர், அயோத்திதாசர் ஆதவன், காயிதே மில்லத் பிறை மற்றும் செம்மொழி ஞாயிறு ஆகிய விருதுகளை 2007ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் வழங்கி சிறப்பித்து வருகிறோம். 2022ஆம் ஆண்டு முதல் கூடுதலாக மார்க்ஸ் மாமணி விருதும் வழங்கி வருகிறோம் என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆடியோ
முத்தமிழறிஞர் முனைவர் கலைஞர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், கேரள முதலமைச்சர் மாண்புமிகு பினராயி விஜயன், கர்நாடக முதலமைச்சர் மாண்புமிகு சித்தராமையா, தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி, எழுத்தாளர் அருந்ததி ராய், தோழர் கு. ராஜா, இலக்கிய செல்வர் குமரி அனந்தன், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் KS. அழகிரி, பாவலரேறு பெருஞ்சித்திரனார், உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன், சொல்லின் செல்வர் ஆ. சக்திதாசன், பாவலர் வை. பாலசுந்தரம், பேராசிரியர் காதர் மொய்தீன், பேராசிரியர் ஜவாஹிருல்லா, AS. Ponnammal, Krishnammal Jeganathan உள்ளிட்ட சான்றோர் பலருக்கு இதுவரை விசிக விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. அந்த வரிசையில் 2025ஆம் ஆண்டுக்கான விசிக விருதுகள் பெறும் சான்றோர் பட்டியலை வெளியிடுவதில் பெருமைப்படுகிறோம். சான்றோர் பட்டியல்: அம்பேத்கர் சுடர் விருது முனைவர் திரு KS. சலம், துணைவேந்தர், திராவிட பல்கலைக்கழகம். பெரியார் ஒளி திரு சத்யராஜ், திரைப்பட கலைஞர். மார்க்ஸ் மாமணி தோழர் தியாகு, பொதுச் செயலாளர், தமிழ் தேசிய விடுதலை கழகம். காமராஜர் கதிர் திரு வே. வைத்திலிங்கம் MP, மேனாள் முதலமைச்சர், புதுச்சேரி. அயோத்திதாசர் ஆதவன் முனைவர் கா. ஜம்புலிங்கம், பௌத்த ஆய்வறிஞர். காயிதே மில்லத் பிறை திரு PA. Khaja Moinuddin Baqavi, தலைவர், தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை. செம்மொழி ஞாயிறு பேராசிரியர் ஆ. சண்முகதாஸ், தமிழறிஞர், இலங்கை. விசிக விருதுகள் வழங்கும் இந்த விழா சென்னையில் நடைபெறும்.
இன்னும் வராது. டீம் கிட்ட.
நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும்.